uttarkand ஐ பொறுத்த வரைக்கும் லிவிங் டுகெதர் இப்போ கொஞ்சம் சகஜமாக ஆகிக்கிட்டு வருது. லிவிங் டுகெதர் ஒருவேளை uttarkand ல யாராவது லிவிங் டுகெதர் இருந்தாங்க அப்படின்னா அதை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணாதான் அது லீகல். அதுக்கு எதுக்குதான் நாங்கள் லிவிங் டுகெதர்ல இருக்க போகிறோம், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க மாட்டோமாடான்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்கலாம். லிவிங் டுகெதர்ல ஒரு ஆணும் பெண்ணும் இருக்காங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி பண்ணாமல் ஒருவேளை நீங்கள் லிவிங் டுகெதர்ல இருக்கீங்க அப்படின்னா அதில் அதை யாராவது அக்கம் பக்கத்தில் பார்க்குறாங்க, இல்லை உங்கள் மேலே யாராவது காண்டில் இருந்துக்கிட்டு அதை நோட் பண்ணி போலீஸ் கம்ப்ளைண்ட்டோ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டோ பண்ணால் உங்களுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் வரும். அந்த வக்கீல் நோட்டீஸை கன்சிடர் பண்ணாமல் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்து 3 மாதம் ஜெயில், அது ப்ளஸ் அபராதம் விதிப்பாங்க. இது லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இப்போதைக்கு uttarkand ல நடைமுறையில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒருவேளை சரிப்பா நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியே லிவிங் டுகெதரில் இருக்கோம், போய் தொலை, எங்களை வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டரே பண்ணி தொலைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா ஆதார் கார்டு கொண்டா, பேன் கார்டு கொண்டா, இந்த கார்டு கொண்டா, அந்த கார்டு கொண்டான்னு எல்லா ப்ரூஃபையும் வாங்கி வச்சுப்பான். அதுக்கு மேலேயும் ரெஜிஸ்டர் திருப்தி ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா சட்டம் அங்கீகரிக்குது. ரெஜிஸ்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், உங்க பையன் இந்த மாதிரி லிவிங் டுகெதர்ல இருக்கான், உங்க பொண்ணு இந்த மாதிரி லிவிங் டுகெதர்ல இருக்காங்க, உங்களுக்கு சம்மதமா, ஓகேவா, உங்களுக்கு தெரியப்படுத்துறோம் அப்படின்னு ரெஜிஸ்டருக்கு அந்த உரிமையை வழங்குது இந்த சட்டம், லிவிங் டுகெதர். அப்புறம் என்ன மானாவுக்கு லிவிங் டுகெதரை நீங்க தடை பண்றேன்னே சொல்லிட்டு போயிடலாமே.